Tamil channel பார்வையாளர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நீங்கள் தெரிஞ்சுக்க போகிற தகவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து பெண்களுக்கு மிகவும் பயனுள்ள தகவல். அதாவது தாய்ப்பால் கொடுக்கும் பெண்கள் வந்து கட்டாயம் சாப்பிடக்கூடாத உணவுகள் என்னென்ன அப்படின்றத தான் நீங்கள் தெரிஞ்சுக்க போகிறீங்க. வாங்க காணொலிக்குள்ளே போகலாம். ஆமாங்க, கர்ப்பமாக இருக்கிறப்போ மட்டும் வந்து கேர்ஃபுல்லாக இருக்கணும்னு இல்லைங்க. கர்ப்பத்துக்கு பின்னும் வந்து அந்த பெண் வந்து ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். அதுலேயும் வந்து பாலூட்டும் பெண்கள் வந்து மிகவும் வந்து ஜாக்கிரதையாக இருக்கணும். அவங்களோட உணவு முறைகளில் வந்து ரொம்ப ரொம்ப அக்கறையாக இருக்கணும். என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து தாய்க்கு ஏற்படும் பிரச்சனைகள் அனைத்தும் வந்து பாலூட்டும் அந்த சிசுவுக்கும் வந்து பாதிப்பை வந்து ஏற்படுத்தும் அப்படின்றத வந்து கட்டாயம் வந்து தெரிஞ்சுக்கணும். முன்னெல்லாம் பார்த்தோன்னா வந்து பெரியோர்கள் வந்து அந்த தாய்க்கு வந்து அறிவுரைகள் வந்து வழங்குவாங்க. இப்போ வந்து நவீன காலகட்டத்தில் வந்து அறிவுரைகள் வழங்குறதுக்கு வந்து போதிய அவகாசமோ ஆட்களோ வந்து இல்லை. அதனால் வந்து நம்ம தான் வந்து எதை செய்யணும் செய்யக்கூடாது அப்படின்றத வந்து தெரிஞ்சுக்கணும். அதுக்கு வந்து இந்த வீடியோ வந்து கட்டாயம் வந்து உங்களுக்கு வந்து உதவிகரமாக இருக்கும். ஓகே, என்னென்ன உணவுகளை வந்து கட்டாயம் வந்து தவிர்க்கணும் அப்படின்றத ஒன் பை ஒன்னாக வந்து பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து காஃபி வந்து கண்டிப்பாக வந்து குடிக்கக்கூடாது. ஓகேங்களா? பொதுவாகவே வந்து கர்ப்ப காலத்திலேயே வந்து காஃபியை வந்து நீங்கள் அவாய்ட் பண்ணணும். கர்ப்ப காலத்துக்கு பிறகும் வந்து காஃபியை வந்து அவாய்ட் பண்ணணும். என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்களா, இந்த காஃபியில் வந்து பார்த்தீங்கன்னா காஃபின்ற ஒரு பொருள் வந்து இருக்குது. ஓகேங்களா? நீங்கள் காஃபி குடிச்சிங்க அப்படின்னா அந்த காஃபியில் இருக்க காஃபைன்ற ஒரு பொருள் வந்து உங்களுடைய தாய்ப்பால் மூலமாக உங்களுடைய சிசுவுக்கும் போகும். அது மூலமாக வந்து அந்த குழந்தைக்கு வந்து ஒரு விதமான எரிச்சலை வந்து அது உண்டு பண்ணும். அது மட்டும் இல்லாமல் வந்து அந்த குழந்தைக்கு வந்து தூக்கமின்மையை வந்து இது ஏற்படுத்தும். இதனால தான் வந்து காஃபி குடிக்கக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்த உணவு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து மாத்திரைகள் சாப்பிட்றதுக்கு முன்னாடி வந்து மருத்துவர்கிட்ட வந்து கேட்டுக்கங்க. ஓகேங்களா? இந்த மாத்திரை சாப்பிட்றதுனால வந்து குழந்தைக்கு பாலூட்டுவதில் வந்து ஏதேனும் பிரச்சனைகள் இருக்குமா அப்படின்றத, அப்படி பிரச்சனைகள் இருக்கிறத வந்து நீங்களும் வந்து தெரிஞ்சுக்கலாம். எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுடைய குழந்தையோட பற்கள் வந்து கருப்பு நிறமாக மாறுவதற்கு வந்து நிறைய சாத்தியக்கூறுகள் இருக்குது. ஓகேங்களா? அப்படி கருப்பாக மாறுது அப்படின்னா கண்டிப்பாக வந்து உங்களுடைய மாத்திரைகளால் தான் வந்து இந்த மாற்றங்கள் வருது அப்படின்றத நீங்களே தெரிஞ்சுக்கலாம். அடுத்த உணவு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பூண்டை வந்து அதிகமாக சேர்த்துக்கக்கூடாது.
உங்களுடைய குழந்தை வந்து பால் குடிக்கலை அப்படின்னா நீங்கள் அந்த பூண்டால் தான் வந்து உங்களுடைய குழந்தை வந்து பால் குடிக்கலை அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். பூண்டை வந்து நீங்கள் சாப்பிட்றத அவாய்ட் பண்ணலாம். ஒரு சில குழந்தைகளுக்கு வந்து பிரச்சனை இருக்காது, ஒரு சில குழந்தைகள் வந்து இந்த பிரச்சனை இருக்கும். அதனால் வந்து பூண்டை வந்து உங்களுடைய உணவில் வந்து சேர்த்துக்கிறத வந்து தவிர்த்துக்குங்க. அடுத்த உணவு வந்து மீன். மீன் வந்து சாப்பிடக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து மீனில் வந்து ஏகப்பட்ட சத்துக்கள் இருக்கே அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். ஆமாம், அண்ட் நிறைய சத்துக்கள் இருக்குது. புரத சத்துக்கள், ஃபேட்டி ஆசிட், இந்த மாதிரி நிறைய சத்துக்கள் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் பாதரசமும் வந்து இந்த மீனில் இருக்குது. இந்த பாதரசம் வந்து நரம்பு மண்டலத்தை வந்து தாக்கும். ஸோ உங்களுடைய குழந்தைக்கும் வந்து இது பாதிப்பை ஏற்படுத்தும் அப்படின்றதுனால வந்து கர்ப்ப காலத்தில் மட்டும் இல்லாமல் கர்ப்ப காலத்துக்கு பிறகும் வந்து மீன் சாப்பிட்றத வந்து கொஞ்ச காலத்துக்கு வந்து அவாய்ட் பண்ணுங்கள். காரமான உணவுகளை வந்து சாப்பிட்றத வந்து அவாய்ட் பண்ணுங்கள். இந்த காரமான உணவுகள் வந்து உங்களுடைய குழந்தைக்கும் வந்து வயிற்று சம்பந்தமான பிரச்சனைகளை வந்து ஏற்படுத்தும். அடுத்த உணவு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வாயு தொல்லையை ஏற்படுத்தும் உணவுகள், பழங்களை வந்து அவாய்ட் பண்ணுங்கள். இது வந்து உங்களுடைய குழந்தைக்கும் வந்து பிரச்சனையை ஏற்படுத்தும். ஸோ அதே மாதிரி பால் பொருட்களையும் வந்து நிறைய சாப்பிட்றத வந்து அவாய்ட் பண்ணுங்கள். இந்த பால் பொருட்களால் ஆன பொருட்களை வந்து நீங்கள் நிறைய சாப்பிட்டீங்க அப்படின்னா குழந்தைகளுக்கு வந்து வயிறு சம்மந்தமான பிரச்சனைகளையும் ஏற்படுத்தும். முடிஞ்ச அளவு வந்து இந்த நம்ம சொல்லியிருக்க பொருட்கள் எல்லாம் அவாய்ட் பண்ணுங்கள். ஓகேங்களா? அது உங்களுக்கும் உங்களுடைய குழந்தைக்கும் வந்து மிகவும் பாதுகாப்பானது. இதில் ஏதாச்சும் சந்தேகங்கள் இருக்குது அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுடைய கருத்துக்களையும் வந்து கட்டாயம் வந்து ஷேர் பண்ணுங்கள். இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நம்ம சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இன்னும் பல சுவையான தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.